வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடைக்கானல் சீனிவாசபுரத்து இடத்துல நடந்த நில மோசடியை பற்றி உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் போராடின எங்கள் அப்பா இங்கே பாருங்கள், சின்ன வயசுலேருந்து போராடி லாஸ்ட்டில் வந்து இறந்துட்டார். மண்ணை விட்டு விண்ணுக்கு போயிட்டார். இந்த வயசுலேருந்து போராட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த போராட்டம் வெற்றியில் முடிஞ்சிருச்சு, அது பெரிய சந்தோஷம். இருந்தாலும் எங்கள் அப்பாவுடைய இழப்பு வந்து எங்களுக்கு கொஞ்சம் மிகுந்த வருத்தம். அந்த இடத்துல அவரை வந்து உட்கார வைக்காட்டி பரவாயில்ல, அவரோட சந்ததிகள் இருக்காங்க, அதுக்காக நாங்கள் வருத்தப்பட போகிறதில்ல. இருந்தாலும் இந்த ஒரு அதாவது ஒரு நல்ல தகப்பன் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் தகப்பனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்கள் பிள்ளைங்களுக்கு காலகாலத்தில் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு வைங்க. நீங்கள் ஒன்றுமே சேர்த்து வைக்காட்டி நீங்கள் தான் கோடீஸ்வரன். ஆனால் நீங்கள் சேர்த்து வச்சதை கரெக்டாக பிரித்து கொடுத்துட்டு போங்க. இன்னும் சொல்லப்போனால், ஒரு வளர்ப்பு குழந்தையோட ஒரு தாயை நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் உங்களுக்கு பின்னால் இருக்க குழந்தைகளை யோசித்து பாருங்கள். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன, உங்கள் வளர்ப்பு பிள்ளையும் உங்கள் பிள்ளை தான், அதுக்கு நீங்கள் ஒரு பங்கு செஞ்சு தான் ஆகணும். அதே சமயம் உங்கள் பின்னால் வளர்ப்பு பிள்ளையை நம்பி உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு பிறந்த குழந்தைகளை விட்டு போயிடாதீங்க. லாஸ்ட்டில் எங்களை மாதிரி தான் ரோட்டில் நிற்பாங்க. நாங்கள் சொத்துக்காக ரோட்டில் நிற்கலை, எங்களோட வம்சத்துக்காக, எங்களோட வாரிசுகளுக்காக, எங்களுடைய சந்ததிக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ரோட்டில் நின்று நாங்கள் போராடுறோம். ஏன்னா உரிமை, வாரிசுன்ற உரிமை, வாரிசு அடிப்படை, அது எங்களுக்கு தேவை. எங்கள் அப்பாவுக்கு பிறந்துக்கோன்ற ஒரு அந்தஸ்து எங்களுக்கு தேவை. சரியா? இன்னாருக்கு பிறந்திருக்கோம், நாங்கள் ஏன் எங்கள் உரிமையை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் போராடுறோம். ஆனால் எங்களை அப்படி போராட விட்டு அவங்க போயிட்டாங்க. எங்கள் அப்பா தர்மவான், எங்கள் அப்பா ஒரு தியாகி, ஒரு வளர்ப்பு பிள்ளையை கொண்டாந்து எங்கள் குடும்பத்தில் உட்கார வச்சுட்டு போயிட்டாரு. ஆனால் கஷ்டப்படுறது பாருங்கள், வளர்ப்பு பிள்ளையை தவிர எந்த பிள்ளையுமே அங்கே இல்லை. அவர் மட்டும்தான் ஒருத்தர் சொத்தை அனுபவிக்கிறாரு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது செய்யுங்க.